கோயம்புத்தூரோட எக்கனாமிக் கண்டிஷன் ஒரு பக்கம் எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கு. லேண்டோட காஸ்ட்டு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு விலையேற்றம். இதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ சொந்த வீடு அப்படிங்கிறத நாங்கள் கனவுல கூட நினைக்க முடியாதா? இப்படி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீட்டை பிளான் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாருமே சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு கனவை நனவாக்க முடியுங்க. Because இந்த வீடோட பிளான் கேட்டிங்கன்னா நீங்கள் மிரண்டு போயிடுவீங்க. ஒன்றரை சென்ட்டு தான் லேண்ட் ஏரியாங்க. ஸோ ஃப்ரண்டேஜில் இருபது அடி, சைடில் முப்பத்தி மூணு அடி. இந்த ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாக்குள்ளேயே உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், மூணு பாத்ரூம், வெளியில் கார் பார்க்கிங்கோட அவ்வளோ ஸ்பேஷியஸாக செம்மையாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் ஒர்க்ஸ்லேயுமே எந்த குறையுமே கிடையாதுங்க. வீடு பார்க்குறப்ப அந்த அப்பியரன்ஸே ஆல்மோஸ்ட் ஒரு மூணு சென்ட்டில் கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா? வாங்க வீட்டோட பிளான் அப்படி உள்ளே போய் பார்த்துடலாம். இது வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி மெயின் கேட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்க்கிங் ஏரியாங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. சீலிங் ஃபுல்லாகவே ஸ்பாட்லைட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. போரும் இருக்குது. இண்டிவிஜுவலாக உங்களுக்கு வந்துட்டு வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. அங்கே டேப் கனெக்ஷன் நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அவுட்டர் டாய்லெட்டுங்க. இந்த இடத்துல சிம்பிளாக காம்பேக்டாக ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே இன்றைக்கி வந்து அவுட்டர் டாய்லெட் மஸ்ட் அப்படின்னு கேட்குறீங்க. அது மாதிரி ஃப்ளோரிங் டைல்ஸு, வால் டைல்ஸ்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு சைட்லேயுமே உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு கேப் இருக்குது, நம்ம போயிட்டு வந்துக்கலாம். அப்படியே வாங்க. மெயின் டோர் பார்த்தீங்க அப்படின்னா டீ கூட்லேயே செம்மையாக பிளான் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நேச்சுரலிஸ்டிக் டிசைனில் டீ கூட் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் டிசைனர் கிளாஸும் இருக்குங்க. இந்த வீட்டோட பிளான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். பட் இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பேசேஜ் ஏரியா, ஒரு மினி ஹால் அப்படின்னு வச்சுக்கலாம். நாலுக்கு பதினேழு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்த நம்ம டைனிங் ஹால் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இங்கேயே நமக்கு ஷோகேஸ் யூனிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடும் பாருங்களேன், உங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கான ஏரியா, அதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வாஷ் பேஷன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம போர்ட்டிகோ ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் விண்டோவும் கொடுத்துருக்காங்க, உட்டன் ஃப்ரேம் வச்ச மாதிரி. இந்த இடத்துல ஒரு பாத்ரூம் இருக்குங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம். நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்தோடனே இந்த பேசேஜ் ஏரியாவிலேருந்து இல்லை ஹால்லேருந்து ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு காம்பேக்டான வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் பாத்ரூம் கம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அப்படியே வாங்க, கிச்சனும் கீழே பொறுத்த வரைக்கும் ஒரு கிச்சன், ஒரு சின்ன பேசேஜ் ஏரியா, சைடில் ஒரு காம்பேக்ட் பெட்ரூம் அப்படி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆறுக்கு எட்டு சைஸில் மாடுலர் கிச்சனுங்க. ஏன்னா சின்ன ஏரியாவாக இருந்தால் கூட அவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது, வெளிச்சமாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், பேஸ் கேபினட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல டாலோனெட் இருக்குது, ஓவர் ஹெட் கேபினட் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. வேணுங்கிற அளவுக்கு ஸ்டோரேஜஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிரானைட்லேயே வந்து கவுண்டர் டாப்பு, சிங்க் ஃபிக்ஸ் பண்ணி நல்ல தண்ணிக்கு தனியாக, உப்பு தண்ணிக்கு தனியாக, தனித்தனியாக நமக்கு டேப் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இங்கே பாருங்களேன், மஸ்கிட்டோ நெட்டோட ஒரு டோரு, அதுக்கு பின்னாடி நமக்கு ஒரு டோர் கொடுத்த மாதிரி விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்குங்க கிச்சன். கிச்சனுக்கு பக்கத்துலேயே ஒரு காம்பேக்ட் பெட்ரூம். இது வந்து வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பத்துக்கு பத்து சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன் சைட் வால் பாருங்களேன், three D design painting work பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துலையும் அந்த மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு கவர் பண்ணி விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலேயும் லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. ஃபேன் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. போதுங்க, எனக்கு இந்த வீட்டை பார்த்த உடனே போதும் போல இருக்கே, இன்றைக்கி இருக்கிற எக்கனாமிக் கண்டிஷனுக்கு ஒன்றரை சென்ட்டில் இவ்வளோ சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்த உடனே அந்த பேசேஜ் ஏரியா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இங்கேருந்தே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. சைட்லலாம் பாருங்கள், ஸ்ட்ரிப் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி செம்மையாக பண்ணியிருக்காங்க. அப்படியே மேலே போயிடலாம். ஒன்றரை சென்ட்டில் ஒரு பேலஸ் அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த சைடுமே பாருங்களேன், ஃபுல்லாக பெயிண்டிங் ஒர்க்கு, அதில் ட்ரெடிஷ்னல் டிசைனில் இருக்கிற மாதிரி அங்கங்கே பேட்ச் ஒர்க் டிசைனு, இந்த லைட் செட்டிங்ஸு சென்டரில் பாருங்கள். இதோடு பார்க்குறப்ப, இந்த விண்டோவோடு பார்க்குறப்ப சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. மேலே வந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பெரிய லிவிங் ஸ்பேஸுங்க. இது வந்து பத்துக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மல்டிமீடியா டிவி யூனிட் மார்பிள் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜஸ் இருக்குது. மேலே ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷோகேஸ் யூனிட்டோடு இருக்கிறப்ப இன்னுமே சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதுவுமே பாருங்கள், கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, வடக்கு பார்த்த மாதிரி விண்டோ, ஃப்ரண்ட் பால்கனி. ஸோ எங்கே பார்த்தாலும் நல்ல வெளிச்சம் இருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க்கு செம்மையாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கலர்ஸு அப்படியே மல்டி கலர்ஸில் பளிச்சு பளிச்சுன்னு செம்மையாக இருக்குங்க. இந்த இடத்துல சாண்ட்லர் லைட்டெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே பால்கனி காமிச்சிடறேன். இந்த ஹாலில் இருந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி பால்கனி ஏரியா. இப்போ அவ்வளோ காத்தோட்டங்க, செம்மையாக இருக்குது ஏரியாவே. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் எல்லாம் மேலே வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு இது பால்கனி ஏரியா. மேபி மழை வந்தால் லைட்டாக தண்ணி படலாம் இல்லையா, அதுக்காக ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் வந்து ஃப்ளோரிங்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலே ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க, மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. கீழே இருந்தது ஒரு கிட்ஸ் பெட்ரூமாக பிளான் பண்ணியிருந்தாங்க. மேலே மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூம், வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. Dressing unit, loft cupboard work, டோட்டலாக ரெண்டு ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேயுமே பியூட்டிஃபுல்லாக ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி கலர்ஃபுல் லைட் செட்டிங்ஸ். இந்த இடத்துல வந்து ஒரு ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதை விட என்னங்க வேணும்? பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு வீட்டில் இத்தனை விஷயம் பண்ண முடியுமாங்கிற மாதிரி இருக்குது. வால்லையே ரெண்டு பக்கம் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே பாருங்களேன், three D design work painting, அப்படியே போல்கா டிசைன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி சூப்பராக பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. இதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்புங்க. ஃப்ளோரிங் எல்லாம் ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, சூப்பரான டிசைன் ஒர்க்ஸ் இருக்கிற மாதிரி செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு.
ஸோ ஹேண்ட் ஷவர், நமக்கு வந்து ஷவர் பேனலு என்னென்ன வேணுமோ பக்காவாக நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக டேப் கனெக்ஷன் எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. ஸோ டோட்டல் பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பேசேஜ் ஏரியா, வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன், அது போக வந்து ஒரு கிச்சன், அதுக்கு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு கிட்ஸ் பெட்ரூம் இருந்தது. மேலே வந்தீங்கன்னா ஒரு பெரிய லிவிங் ஸ்பேஸு, பால்கனி, ஒரு பெரிய master bedroom with attached toilet. இதில் இருந்து அதாவது கீழே இருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து ஹால்லேருந்தே நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே மேலே வந்தோம்னா it's a open terrace area. இங்கேயும் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் வர்றப்போ நமக்கு மஸ்ட்டுங்க இந்த டோரு. ஸோ மேலே வந்தோன்னா இது ஓப்பன் டெரஸ் ஏரியாங்க. துணி துவைக்கிறதுக்கான கல், பக்கத்துலேயே டேப் கனெக்ஷன், துணியை காய போடுறதுக்கான ஆங்கிள் செட்டு, வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்குன்னு சொல்லிட்டு ஓவர் ஹெட் டேங்க் வரைக்கும் எல்லாமே நீட்டாக பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சின்னதாக கூட குறை சொல்ல முடியாதுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்தீங்கன்னா shanthi medu பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருதுங்க. இந்த வீட்டில் இருந்து எல்லா பக்கமும் ரெசிடென்ஷியல் ஏரியா அண்ட் ஆல்சோ இப்போ கரண்ட்லி நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கமும் லே அவுட் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க, பின்னாடியும் வந்து லே அவுட் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சென்ட்டோட காஸ்ட்டு நம்ம வந்து ரேண்டமாக விசாரிக்கிறப்போ சென்ட் எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்களே கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா சென்ட் எட்டு லட்ச ரூபாய், ஒரு ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் Buildup ஏரியாவில் டியூப்ளெக்ஸ் மாடலில் வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர் கேஸ் எல்லாம் கொடுத்து எந்த குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது, அவுட்டர் பாத்ரூம் இருக்குது, ஹாலு, பெட்ரூமு, கிச்சன் எல்லாத்துக்குமே இன்டீரியர் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. பிளான் அப்ரூவல் இருக்குது, இண்டிவிஜுவலாக போர்வெல் வசதி இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி நமக்கு கோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. அதுவும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு வீடு பிடிக்குது அப்படின்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்களே உட்காந்து ஒரு கால்குலேஷன் போடுங்க. ஏன்னா நான் ஒரு ஓரமாக உட்காந்து போட்டு பார்த்தேன், எனக்கு வந்து இந்த பட்ஜெட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தெரியுது. ஸோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு பட்ஜெட் எப்படி படுது, ஸோ இந்த ஏரியாவுக்கு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை இந்த வீடு பிடிச்சிருக்கு நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா it's direct சேலுங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து ஓனரை பார்த்து மீட் பண்ணி பேசிக்கலாம். ஸோ கால் பண்ணிவிட்டு வாங்க, வீட்டை விசிட் பண்ணுங்கள். நல்ல பட்ஜெட், முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போனோம் அப்படின்னா மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்க்கு கூட ஏற்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே இவர் கட்டின வீடு தான் முப்பது லட்ச ரூபா வரைக்கும் லாஸ்ட்டாக லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் லோனுமே புஷ் பண்ணி ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறவங்களுக்கு வீடு பிடிச்சிருக்குன்னா சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.